ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீடியோவில் chennimalai murugan கோயில் சம்பந்தமான ஒரு சில முக்கியமான சிறப்பம்சங்களை பற்றி பார்த்தோம். சென்னிமலையில் அமைஞ்சிருக்கிற இன்னும் ஒரு சில சுவாரஸ்யமான விஷயங்களை தாங்க நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். முருகன் சன்னதிக்கு பின்பக்கமாக வந்தோம்னா படிக்கட்டுகள் கொண்ட ஒரு மலைப்பாதை அமைஞ்சிருக்குங்க. இந்த படிக்கட்டுகள் வழியாக மேலே வந்தோம்னா கொஞ்ச தூரத்திலேயே அன்னதான கூடம் இருக்குதுங்க. இங்கே நடக்கிற அன்னதானத்தை பற்றி லாஸ்ட் வீடியோலேயே பார்த்தோம். ஸோ மதிய நேரத்தில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அன்னதானத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா மலைகள்லேயும் இருக்கிற மாதிரி இங்கேயும் குரங்குகள் அதிக அளவில் இருக்குதுங்க. அவங்களுக்கு நாம் கையில் கொண்டுட்டு வர பிரசாத தேங்காயும் வாழைப்பழமும் தாங்க டார்கெட். ஸோ ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கு இப்போ ஒரு சின்ன சாம்பிள் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
பார்த்தீங்களா, அந்த குழந்தைங்க கதறதை கண்டு கூட கொஞ்சம் கூட பயப்படாமல் அவங்களுக்கு தேவையான வாழைப்பழத்தை மட்டும் எவ்வளோ கூலாக எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு. அன்னதான கூடத்துக்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா வள்ளி தெய்வானை சன்னதி அமைஞ்சிருக்குங்க. இங்கே தான் வள்ளியும் தெய்வானையும் சென்னிமலை ஆண்டவரை திருமணம் செய்யறதுக்காக அமிர்தவல்லி சுந்தரவல்லிங்கிற பெயரில் தவம் செஞ்சதாக சொல்லப்படுதுங்க. அதனால தான் இங்கே பார்த்தோம்னா வள்ளிக்கும் தெய்வானைக்கும் ஒரே கல்லில் தனிப்பெருங்கோயிலாகவே அமைச்சிருக்காங்கங்க. இந்த வள்ளி தெய்வானை சன்னதிக்கு பின்பக்கமாக போனோம்னா ஒரு சித்தர் குகை இருக்கிறதா போட்டிருக்கு. வாங்க அதையும் போய் பார்க்கலாம். நாம் போகிற வழி ஃபுல்லாகவே பார்த்தோம்னா இந்த மாதிரி ஷீட்ஸ் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பக்கமுமே நிறைய மரங்கள் இருக்கிறதால மதிய நேரங்களில் வரும்போது கூட வெயிலால் ஏற்படக்கூடிய டயர்ட்னஸ் நமக்கு இருக்கிறது இல்லைங்க. பட் ஒரே ஒரு பயம் என்னென்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பெரிய பெரிய பூச்சிகள் நிறைய இருக்குதுங்க நடக்கிற இடத்துல எல்லாமே. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவ்வளவுதாங்க. வள்ளி தெய்வானை சன்னதியிலிருந்து கிட்டத்தட்ட எட்நூறு அடி தூரத்தில் அமைஞ்சிருக்கிற சித்தர் குகை இருக்கிற இடத்துக்கு நாம் இப்போ வந்துட்டோம். பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான தன்னாசியப்பன் அப்படிங்கிற ஒரு சித்தர் தாங்க இங்கே வாழ்ந்திருக்கிறாரு. இவர் தன்னிடம் அருள்வாக்கு வேண்டி வரும் பக்தர்கள் கிட்ட தன்னுடைய நாக்கை பின்பக்கமாக மடிச்சு அருள்வாக்க சொல்லிட்டு இருந்திருக்கிறாருங்க. அதனால இவரை எல்லாருமே pinnakku siddhar அப்படின்னு அழைச்சிருக்கிறாங்கங்க. அதுவே நாளடைவில் மருவி புண்ணாக்கு சித்தர் அப்படின்னு இப்போ அழைக்கப்படுதுங்க. இந்த இடத்துல தான் தன்னாசியப்பன் சென்னிமலை ஆண்டவரை மனமுருகி வேண்டி யோக நிலையில தவம் இருந்து jeeva samadhi அடைஞ்சதா சொல்லப்படுதுங்க.
அவர் jeeva samadhi அடைஞ்சதுக்கப்புறம் அவருடைய பக்தர்கள் இந்த தன்னாசியப்பன் ஆலயத்தை உருவாக்கி அதில் அவருடைய சிலையை வடிவமைச்சு இன்னைக்கும் வழிபட்டுட்டு வர்றாங்கங்க. பக்தர்கள் இங்கே வந்து வேண்டிய காரியம் நிறைவேறினதுக்கு அப்புறம் திரும்ப இங்கே வந்து பொங்கல் வச்சு இவரை வழிபட்டுட்டு போகிறாங்கங்க. தன்னாசியப்பன் வாழ்ந்து தவம் இருந்ததா சொல்லப்படுற pinnakku siddhar gugai இதுக்குள்ளதாங்க இருக்கு. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். இதுதாங்க நாம தேடி வந்த pinnakku siddhar gugai. இதுக்குள்ளதான் தன்னாசியப்பன் வாழ்ந்தார்னு சொல்லப்படுது. எவ்வளோ குறுகலாக இருக்குன்னு பாருங்க. அப்புறம் இந்த குகை வந்து பழனி வரைக்கும் போகிறதா நம்பப்படுதுங்க. அப்புறம் chennimalaiயில் முருகனுக்கு நடக்கிற முக்கிய விழாக்கள்னு பார்த்தோம்னா பங்குனி உத்திரமும் தைப்பூச திருநாளும் தாங்க. இந்த ரெண்டு நாட்கள்லையும் உலா வர்றதுக்குன்னு ரெண்டு தேர்கள் தனித்தனியாக இங்கே இருக்குதுங்க. அந்த வகையில் தைப்பூச திருநாளில் வள்ளி தெய்வானையோட திருமண கோலத்தில் சுப்பிரமணிய சுவாமி நான்கு ரத வீதிகளிலும் உலா வரக்கூடிய தைப்பூச தேரானது கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகள் பழமையானதுன்னு சொல்லப்படுதுங்க. தரிசனம் முடிச்சிட்டு கொஞ்ச நேரம் இளைப்பாறுறதுக்கு ஓய்வு மண்டபமும் இருக்குதுங்க. லாஸ்ட் வீடியோவில் மலையேறதுக்கு முன்னாடி மலையடிவாரத்தில் ஒரு பெரிய கிணறு இருக்கிறதா சொன்னோம் இல்லைங்களா, அது இதுதாங்க. கிட்டத்தட்ட ஐம்பது அடி அகலமும் நூறு அடி நீளமும் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட அடுத்த ட்ராவலுக்கு ரெடியாக இருங்க.